வணக்கம், நான் உங்கள் புகழ், நாம் தமிழர் கட்சி. அதாவது அண்ணா வந்து பேசியிருக்காரு, ஆ ராசா பேசியிருக்காரு, நிர்மல்குமார் பேசியிருக்காரு, கல்யாண சுந்தரம் பேசியிருக்காரு. மாணவ பிள்ளைங்க கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு வந்து பதில் சொல்கிற போல வந்து ஒரு இது நடக்குது. அதில் வந்து ஒரு தம்பி வந்து தவெக வச்சு கேள்வி கேட்குறா போல், நீங்கள் வந்து ஊழலை எப்படி ஒழிப்பீங்க, ஊழல் ஒழிக்கிறேன்னு சொல்கிறீங்களே, உங்களால் எப்படி ஒழிக்க முடியும், அதாவது உங்களோட படத்துலேயே வந்து ஊழல் ஒழிக்க முடியல சொல்லிட்டு ஒரு சரியான கேள்வி கேட்டால் போல் அந்த தம்பி. இப்படி 150 ரூபா டிக்கெட்டை வந்து 5000 ரூபாயில் விற்கிது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறா போல். அந்த தம்பிக்கு வந்து பதில் சொல்ல முடியல, சரி நிர்மல்குமார் பதில் சொல்ல முடியல. அதே போல் அவர் வந்து உருட்டு உருட்டுன்னு உருட்டினார், ஒரு சில உருட்டுலாம் உருட்டினார். ஆனால் அது வந்து யாருக்கும் மக்களுக்கு வந்து ஏற்ற பதிலாக இல்லை அது. ஆனால் மறுபடியும் இன்னொரு தம்பி வந்து ஆ ராசாவை கேள்வி கேட்குறா போல், எப்படி முதலமைச்சர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தார் பிரதமரை பார்த்து, மணிப்பூர் விவகாரத்துக்கு வந்து ஏன் கேள்வி கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் போய் பார்க்கல அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருந்தார். அதை கேள்வி கேட்டுட்டு அந்த தம்பி அந்த சரி வேங்க வேலுக்கு நீங்கள் ஏன் போகலன்னு கேள்வி கேட்கிறாரு. சமூக நீதி காவலன்னு சொல்கிறீங்களே, வேங்க வேலுக்கு பிரச்சனைக்கு நீங்கள் ஏன் இப்போ தலைவர் ஏன் போய், அதாவது முதலமைச்சர் ஏன் போய் பார்க்கல, ஏன் அந்த ஊருக்கு போகக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கும்போது ஆ ராசா வந்து அவ்வளோ வன்மமாக பேசுகிறார். அவர் வந்து எகிர் எகிர் அப்பேற்பட்ட எகிர் எகிறாரு. உங்களுக்கு என்ன தெரியுன்றவுல பிள்ளைங்களாம் கை தட்டிட்டாங்க. அந்த கேள்வி கேட்கும்போது பிள்ளைங்களாம் கை தட்டிட்டானுங்க. அதுக்கு வந்து ராசா வந்து அவ்வளோ கோவப்பட்டு பேசினார். சுந்தரவல்லின்ட்டு ஒரு அக்கா பேசுகிறாங்க. அந்த அக்காவுக்கு மூளை இருக்குதா இல்லையான்னு தெரியல எனக்கு. மூளை என்ன கைட்டி வச்சுட்டு வந்து வீடியோ போடுதா இல்லை சுத்தமாக மூளையே இல்லையா அப்படின்னு தெரியல நமக்கு. ஆ ராசாவை கேள்வி கேட்டு ஒரு இதுவும் பேசலை, நிர்மல்குமாரை கேள்வி கேட்டு எதுவுமே பேசலை. கிட்ட வந்து ஒரு தம்பி கேள்வி கேட்குறான், நாங்கள் வந்து படிச்சுட்டு மறுபடியும் விவசாயம் பண்ணணுமா, நாங்கள் எங்கள் சொந்த ஊருக்கே போய் விவசாயம் பண்ணணுமான்னு கேள்வி கேட்குறோம். அந்த கேள்வியை தம்பி புரியாத கேட்ட கேள்வி. ஏன்னா அண்ணன் இது வரைக்கும் யாரும் படிக்காதீங்கன்னு சொல்லவே இல்லை. ஏதாவது ஒரு காணொலியில் எடுத்து காட்டுங்க, அண்ணன் படிக்கக்கூடாதுன்னு சொன்னாருன்னு சொல்லி ஏதாவது ஒரு காணொலி காட்டுங்க. நான் வந்து அண்ணனுக்கு பதிலாக நானும் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறேன். ஆனால் அண்ணன் அதை செய்ய மாட்டார், அதை நான் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறேன். அப்படி அந்த காணொலி காட்டிட்டீங்கன்னா யார் காட்டுறாங்களோ அவங்க காலில் விழுறேன். நான் அண்ணன் படிக்க வேண்டாம்னு யாருமே சொல்லவே இல்லை. அதுக்கு மாற வந்து நான் என்னோட ஆட்சி வந்ததுனாக்கா அங்கே விவசாயி மீனை விவசாயம் பண்ணுறவங்க, அதாவது நாங்களும் வந்து விவசாயம் போல தான், நாங்கள் மீன் பிடிக்கிறவங்க, எங்களுக்கு வந்து விவசாயம் போல தான். அந்த விவசாயிகளுக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப்பை கொடுப்பேன் நான், கவர்மெண்ட் வேலையை ஆக்கிடுவேன் நான் சொல்லிட்டாரு. ஏன் நாங்களாம் கவர்மெண்ட் வேலை செய்யக்கூடாதா? செய்தால் உங்களுக்கு வலிக்குமா? அப்படியே விவசாயம் பார்க்குறோம் அவ்வளோ மட்டமானவனா? நான் படிச்சுட்டு வேலை செய்யணுமா, விவசாயம் பண்ணாமா, விவசாயம் இதே எல்லாரும் கேட்குறவங்களுக்குள்ள இதே கேள்வி தான் கேட்குறீங்க. விவசாயம் பண்ணுறோம் மட்டமானு சொல்லி யார் சொன்னது? நாங்கள் எல்லாம் நீங்கள் சோறு தின்ன முடியுமா? அதுக்கப்புறம் அந்த சுந்தரவழி கேட்குது, சீமான் சோறு சோறு சோறு. ஆமா, உனக்கு அறிவு இருக்குதா இல்லையா?
நீ காலையில் 8 மணிக்கு என்ன சாப்பிட்ற? மூளை வளர்ச்சி இல்லாத நாயே. மூளை வளர்ச்சி இருந்தா சோத்தை பற்றி பேசுவியா நீ? பற்றி ஃபஸ்ட்டு சாப்பாடு வந்து அத்தியாவசியம். அது சாப்பாடு இல்லைன்னா மனுஷன் உயிர் வாழ முடியாது. சாப்பாடு போது நாங்கள் 2 பேரும் மட்டும்தான் தேவை. ஒருத்தன் நிலத்துல விவசாயம் பண்ணுறவன், ஒருத்தன் கடல்ல விவசாயம் பண்ணுறவன். இங்கே 2 பேரும் இல்லைனாக்கா நீங்கள் சாப்பிட முடியாது. ஃபஸ்ட்டு எங்களை வந்து அசிங்கப்படுத்தி பேசுறீங்க எப்போ பார்த்தாலும். நீ வேலை செய்றிய, எந்த கம்பெனியில் வேலை செய்கிற சொல்லு? எந்த கம்பெனியில் வேலை செய்கிற நீ? கம்பெனியில் வேலை செய்கிறியா இல்லை கவர்மெண்ட்டில் வேலை செய்றியா? நீ 4 நாளைக்கு வந்து வீட்டில் இருக்க முடியுமா உன்னால? நான் 4 நாள் வீட்டில் இருப்பேன். விவசாயம் பண்ணுறவன் 4 நாள் வீட்டில் இருப்பான், சுதந்திரமா இருப்பான். அதுவும் யாருக்கும் கை கடி பதில் சொல்லி வேலை இல்லை. நாங்கள் படிச்சுட்டு விவசாயம் பண்ண, படிச்சுட்டு விவசாயம் யார் பண்ண சொல்றது? நீ படிச்சு வேலை செய்ய, சோறு துண்ணாத. சோறு போடுறவன் வந்து அசிங்கப்படுத்தாத நீ ஃபர்ஸ்ட். சோறு போடுறவன் அசிங்கப்படுத்துறது ஃபர்ஸ்ட் தப்பு. என்னால் தான் நீ உயிர் வாழ்ற, சரியா? நாங்கள் இல்லைனாக்கா நீ செத்துருவ நீ. நாங்கள் தான் வந்து நாட்டோட முதலமைச்சர் சொல்றாங்களே, அது நாங்கள் தான். சீமான் வந்து ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு போக சொல்றாரு, ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு போக சொல்றாரு. ஏய் மூளை வளர்ச்சி நாய்ங்களா? இந்த இது போல பேசுற நாய்ங்களா மூளை வளர்ச்சிலாம் நாய்ங்க. ஆடு மாடு மேய்க்கிறது அவ்வளோ தப்பான இதுவா? இன்னைக்கு ஜல்லிக்கட்டு நடந்தது. ஜல்லிக்கட்டு எதுல இருந்து வந்தது? தேனி மலை மாடு இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் எடுத்தது தேனி மலை மாடு தான் எடுத்து போச்சு. அந்த மாடு ஓட்டலனாக்கா தேனி மலை மாடு ஃபர்ஸ்ட் பிரைஸ் எப்படி வரும்? அந்த அந்த பையனை வந்து அந்த மதுரைக்கார பையன் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குறான். உங்க முதலமைச்சர் அதிலேயே வந்து அசிங்கப்படுத்தினீங்க. என் புள்ள வந்து 22 மாடு பிடிக்கிறான். 22 மாடு பிடிச்சி அவன் முதலிட வரான். அவனை வந்து ஒரு மேடையில் ஏற்றி ஒரு துண்டு போட்டு அவனுக்கு ஒரு மாலை மரியாதை பண்ணி அந்த பிரைஸை கொடுக்க முடியல அவங்களால. நான் அதுலயே வந்து நீங்க வந்து ஏற்றத்தாழ் பாக்குறீங்க. ஏற்றத்தாழ் வந்து எங்களுக்கு ஏற்றத்தாழ் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எங்க அண்ணன் என்ன சொல்றா, நீங்க வந்து எல்லாருமே நம்ம வந்து தமிழன்டா, நம்ம அதாவது பறையனாரு, குப்பதான் மீனவனாரு, பள்ளி பள்ளியாரு அப்படிலாம் சொல்லவே இல்லை. நாம எல்லாம் ஒண்ணு, நம்ம தமிழன் இப்படி சொல்ற ஒரே ஒரு ஆளுன்னா எங்க அண்ணன் சீமான் மட்டும்தான். என்ன அவரை வந்து ஆனா உனா சீமான் மாடு மேய்க்க சொன்னாரு, சீமான் மாடு மேய்க்க சொன்னார், சீமான் மாடு மேய்க்க சொன்னா நீங்க என்ன சாப்பிடுவீங்க? காலையில எழுந்தோட பெட்டா விற்க அது எங்கிருந்து வரும்? பெரியார் என்ன கொடுத்து அனுப்புவாரா? பெரியார் பத்தி பேசுறீங்க. பெரியார் என்ன கொடுத்து அனுப்புவாரா பால்? என் அண்ணன் தம்பி வந்து அங்க மாடு மேய்ச்சாதான், மாடு ஆடு மேய்ச்சாதான் நீ பக்கனையா வந்து ஞாயிற்றுக்கிழமை கறி கொண்ட முடியும், என்ன காலையில எழுந்து காப்பி குடிக்க முடியும். ஆடு மாடு மேய்க்கிறது அவ்வளவு அசிங்கமா சொல்றீங்க. நெப்போலியன் Dmk ல தான் இருந்தாரு, Dmk எம்எல்ஏ இருந்தாரு, எம்பியா இருந்தாரு. அமெரிக்கா நெப்போலியன் என்ன பண்றாரு? நெப்போலியன் என்ன பண்றாரு? அவரோட வசதி தமிழ்நாட்டில இருந்து விட அவரோட வசதி இப்ப எப்படி இருக்கு? அமெரிக்கா நம்பர் 1ல இல்ல. அதை வந்து அசிங்கமான தொழில் சொல்றேன். அதுக்கப்புறம் வந்து சீமான் பேசுனா தப்பா சொல்றீங்க. கோபிநாத் போய் எடுத்து போட்டிருக்காரு. ஆடு மாடு மேய்க்கிறது, ஆடு மாடு எவ்வளவு பொருளாதாரம் வந்து கோபிநாத் தான் சொன்னா கேட்டுக்கிறீங்க. ஆனா சீமான் சொன்னா கேட்டுக்க மாட்டீங்களா நீங்க? ஏண்டா அதாவது உங்களுக்கு வந்து பேசுறது தப்பு இல்லை, விவசாயத்தை பத்தி பேசுறதோ இல்ல ஆடு மாடு வளர்க்கறத பத்தி பேசுறது அது பேசுறது தப்பு இல்லை, பேசுற ஆள் தான் தப்பா இருக்குது உங்களுக்கு. சீமான் சொல்லாம வேற எவனா சொன்னாக்கா அது கேட்டுக்குவீங்களாப்பா? சொல்லு. சீமான் சொல்லாம வேற இப்ப ஸ்டாலின் சொல், ஸ்டாலின் எதுக்காக அந்த ஜல்லிக்கட்டு நடத்தணும்? அது எங்க விவசாயம் தேவையில்லை, ஆடு மாடு வளர்க்க கூடாது, ஜல்லிக்கட்டு எது நடத்தணும்? எல்லாத்தையும் முடிச்சிட வேண்டியதானே? எங்களை முடிச்சாப்புல முடிச்சிட வேண்டியதானே?
இருக்கிற வீரத்தையும் கொஞ்சம் நஞ்சம் இருக்கிறதையும் அதையும் வந்து அழிச்சிட்டு போயிடாதீங்க, சரியா? கொஞ்சம் நஞ்சம் நாங்கள் வந்து நல்லா நிம்மதியோட வாழ்க்கை வாழ்றோம். அதை வந்து நீங்க அவங்க போற வீடியோ இங்க போற வீடியோன்னு சொல்லிட்டு எல்லாரையும் நாசம் பண்ணிட்டு போயிடாதீங்க. அந்த தம்பி என்ன கேள்வி கேட்கறான்? விவசாயம், அதாவது நான் படிச்சுட்டு விவசாயம் பார்க்க போகணுமா வந்துட்டு ஒரு கேள்வி கேட்கறான். அதுக்கு அண்ணன் என்ன பதில் சொன்னாரு? படிச்சுட்டு விவசாயம் பார்க்க போற சொல்றான். அதாவது விவசாயமும் நமக்கு தேவை, விவசாயம் இல்லாக்கா நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது, விவசாயத்துல எவ்வளவு பெனிஃபிட் இருக்குதுன்னு அதை எடுத்து விளக்குறாரு. விளக்கும் போது அந்த அரங்கமே வந்து 10 நிமிஷம் மேல அப்படியே சம்பத்தி அவர் பேசாம உட்காந்துட்டான், சிந்திக்க ஆரம்பிச்சிட்டான். ஆமா, அங்க இருந்த பிள்ளைங்கள்லாம் வந்து சிந்திக்க ஆரம்பிச்சு போச்சு. ஆனா நீங்க ஒவ்வொரு நாயங்களும் என்ன செய்றீங்க? வீடியோ போறேன் வீடியோ போறேன்னு சொல்லிட்டு என்ன வருமானத்துக்கு எந்த வேலை செய்து வேற வேலை செய்துட்டு போங்களேன், எதுக்கு எங்க கிட்ட வரீங்க? மீண்டும் மீண்டும் சொல்றேன், எங்க விவசாயிங்க இல்லைனாக்கா நாடு இல்லை. என்ன தமிழ்நாட்டுல விளையிறதுலாம் அப்படியே நாசம் பண்ணிடுறீங்க. ஆந்திரா போறீங்க, ஆந்திராவில் எடுத்துன்னு இருந்தா நல்லது, அது எக்ஸ்ட்ரா நெல்லா? அங்க வந்து வேற எது மட்டும் எக்ஸ்ட்ரா அப்படியே அவங்க வந்து வேற எதுவும் பண்ணாம அவங்க மட்டும் தான் உற்பத்தி பண்றாங்க. ஒவ்வொரு கேள்வி வந்து ஒரு அந்த மனுஷன் கேட்கிற ஒவ்வொரு கேள்வியும் வந்து பதில் சொல்ல முடியுமா உங்களால? அவர் கேட்ட கேள்வியில ஏதாவது எவனாவது ஒருத்தனாவது அங்க பதில் சொல்ல முடிஞ்சுதா? அந்த தம்பியே வந்து லாஸ்ட்ல என்ன செய்தான்? அப்படியே அமைதி ஆமானான்னு சொல்லிட்டு போயிடுற லெவலில் போயிட்டான். ப்ரோக்ராம் பண்ணவங்க என்ன சொன்னாங்க? ஆனா இல்ல அவன் தம்பி தெரியாம கேட்கல, தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்டான். அவர் அண்ணன் என்ன சொன்னாரு? ஆமா நானும் வந்து தம்பிக்கு தெரிய வைக்கிறத சொன்னேன். அங்கேயே அந்த இது முடிஞ்சு போச்சா? அங்க அவர் அதாவது இது ஆனா சீமான் சொன்னது தப்பான கருத்தா இருந்தாக்கா அங்க அந்த தம்பி பேசியிருக்கணும். ஆனா நீங்க சொன்ன தப்புனா, இது அதாவது இந்த கருத்து சொல்றது தப்பு, இது இது வந்து இப்படி நடக்கக்கூடாது. அவன் வந்து மாற்று இது சொல்லியிருக்கலாமே. இவன் நிலம் இல்லைன்னு சொல்றான், சரி உனக்கு நிலம் இல்லை, நீ படிச்சிருக்க, நீ வேற வேலை செய்ய. நிலம் இருக்கிறவன் வந்து அவன் விவசாயம் பார்க்கட்டும். அதாவது நிலம் இருக்கிறவங்க கூட விவசாயம் பார்க்க தேவையில்லை, விவசாயம் பார்க்குறவன் விவசாயம் பார்க்கட்டும். இப்போ நான் அதாவது நான் வந்து கடலுக்கு போறேன், நான் அதிகமாக படிக்கலை, என் பிள்ளைய வந்து நான் படிக்க வைக்கிறேன். பெரியார் தான் சொன்னாரு, பெரியார் சொல்லியது தான் படிக்க வைக்கிறேன். நான் படிச்சிருக்கேன், நிறைய நிறைய படிச்சிருக்கேன் நான். பெரியார் ஒன்றும் கிளிக்க நான் அதாவது எங்கள் அப்பா வர எனக்கு ஃபீஸ் கட்ட முடியல, பொருளாதாரம் இல்லை. பொருளாதாரம் அதிகமாக போக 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 அவங்களுக்கு புரிதல் வரும். அந்த பிள்ளைங்களை என்ன செய்யணும் அந்த பிள்ளைங்களுக்கு தேவையானது செய்வாங்க. இன்னைக்கு நான் வந்து படிச்சுட்டேன், எனக்கு வேற வேலை இல்லை, நான் என்ன செய்த? கொரோனான்னு ஒன்று வந்து நீங்கள் எல்லாம் படிச்சீங்க தானே, அறிவான சமூகம் தானே நீங்கள். கொரோனா வந்தது, அப்போ யார் காலில் விழுந்தீங்க சொல்லு? நீங்கள் படிச்சவங்கள எந்த யார் காலில் விழுந்தீங்க? விவசாய காலில் தான் விழுந்தீங்க நாய்ங்களா? படிச்சவன்றவங்களாம் பெரிய எதுவும் இல்லை, நாங்கள் தான் உங்களுக்கு சோறு போட்டுனுங்கிறது. அந்த சோறு போட்டவன் வந்து என்றைக்குமே மறக்கக்கூடாது. பொங்கல் போச்சு, நீங்களாம் ஜாலியாக இருந்தீங்க, எங்களோட கஷ்டம் தெரியுமா? நாங்கள் வீதியில் நின்று கிடந்தோம் எல்லாத்தையும். அதாவது நீங்கள் சாப்பிட்றது நாங்கள் விலையை வச்சு கொடுத்துட்டு நாங்கள் வீதியில் நின்றோம். ஏன்னா எங்களுக்கு வந்து தேவையான பொருள் கிடைக்கிறது, அதாவது வருமானம். நான் என்னோட பொருளை நானே கரெக்டான விலையில வித்தேன்னாக்கா நான் வந்து மேலே போயிட போறேன்னு சொல்லிட்டு உங்களை போற நாய்ங்க வந்து கார்பரேட்டை உள்ளே விட்டுட்டு அவங்ககிட்ட எல்லா பொருளும் அவங்ககிட்ட விற்க சொல்லி அவன் எடுத்துன்னு இப்போ நான் 100 ரூபா கொடுக்குறது அவன் 1000 ரூபா விற்கிறான். அந்த 900 ரூபாய் எங்க போகுது? எவனோ ஒரு நாய்க்கு போகுது. அந்த நாய்க்காக நீங்க பேசுறீங்க, சரியா? 900 ரூபா, அதாவது 1000 ரூபா கரெக்டாக கொடுத்தா இவன் வந்து பெரிய வசதி ஆயிடுவான் சொல்லிட்டு அந்த 1000 ரூபா கட் பண்ணி எனக்கு 100 ரூபா கொடுக்குற, 900 ரூபா ஒரு நாய் சாப்பிடுது. ஒரு மீன் வாங்குற, நீ எங்கிட்டே வாங்கினாக்கா 100 ரூபாய்க்கு வாங்குற. எங்கிட்ட வந்து இன்னொருத்தர் வந்து வியாபாரி வாங்கினாக்கா அவங்க 50 ரூபாய்க்கு வாங்குவாங்க. 50 ரூபா வாங்கி அவங்க வந்து சேல்ஸ் பண்ணும்போது அவங்க 150 ரூபா விற்பாங்க. நான் என்னோட பொருளாதாரம் போயிடுச்சா? எனக்கு 100 ரூபா கட் ஆயிடுச்சா? ஏன்னா அந்த 100 ரூபா எனக்கு வந்ததுனாக்கா நான் வசதி ஆயிடுவேன். உங்களுக்கு வந்து என்னன்னா நாங்கள் வந்து எப்பவுமே இப்படியே இருக்கணும். அதுதான் உங்களை படிச்சவன் படிச்சவன் சொல்றேன் பாரு, அவன் நினைக்கிறது வந்து நான் இப்படியே இருக்கணும். அதாவது மீன் பிடிக்கிறவன் மேலே வரக்கூடாது, விவசாயம் பண்றவன் மேலே வரக்கூடாது, இவன் இவன் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து அப்படியே எங்களை வந்து நீங்க மட்டம் தட்டுறதே நீங்க தான். நான் அரசியல்வாதி கூட அதிகமாக மட்டம் தட்டல, நீங்க படிச்சவன் படிச்சவன் சொல்றீங்க பார்த்தியா, நீங்க தான் எங்களை மட்டம் தட்டினுங்கிறது. எல்லாருமே படிச்சுட்டு வேலைக்கு செய்து போயிட்டாக்கா சாப்பாடு எப்படி சாப்பிட்றது ஒரு கேள்வி. சாப்பாடு சாப்பிடுவீங்களா இல்லை வேற ஏதாச்சும் டேஷ் அதை என்ன சாப்பிட்ருவீங்களா சொல்லுப்பா. எனக்கு வந்து வார்த்தை வரல, அதை மட்டும் நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள், சரியா? என்ன சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள் எல்லாருமே வந்து வெளியில் வந்துடுறோம். நாங்களும் நான் என் பிள்ளைங்க படிச்சிடான், என் பிள்ளை வேலைக்கு போயிடுவான், இனிமேல் நான் வேலை அந்த கடலுக்கு போகிற வேலையை கூட விட்டுறேன் நான். நீங்கள் என்ன சாப்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னாக்கா அந்த டேஷை ஃபுல் பண்ணுங்க, சரியா? ஒரு விவாத மேடை பார்க்குறேன் நான். அதில் வந்து அண்ணா என்ன செய்தார், பெரியாரை போற்றுவோம், பெரியாரை போற்றுவோம், பெரியார்களை போற்றுவோம் சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி வைக்கிறாரு. அதில் வந்து எல்லா தலைவரும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அண்ணா திருமாவையும் சொல்கிறாரு, ஐயா ராமதாஸ் சொல்கிறாரு, பெரியார் இவங்கெல்லாம் எங்களுக்கு பெரியார் போல, பெரியார் சொல்லிட்டு அதை வந்து எடுத்து பேசுகிற போல சானவாஸ் அவர் வந்து விசிகே எம்எல்ஏ அவர். அதாவது தம்பி உனக்கு வந்து திருமாவளவன் பிடிக்கலனாக்கா நேரடியாக வந்து அந்த கட்சி விட்டு வெளியே வந்துரு ஃபஸ்ட்டு. நாங்கள் வந்து வெளியில் நிற்கிறோம், நாங்களே வந்து அவரை பெரியார் என்று பேசுகிறோம். நீ அந்த கட்சியிலேயே இருக்கிற ஒட்டுண்ணியாக இருக்கிற நீ என்ன அவரை பெரியாருன்னு சொன்னதுக்காக நீ வந்து கோவப்படுற. பெரியாரும் பெரியாரு, திருமாவளவன் பெரியாரா? அப்போ திருமாவளவன் பெரியாருன்னு நீ ஒத்துக்கலை, திருமாவளவன் எதுவும் பண்ணல. எங்க கண்ணோட்டத்துக்கு வந்து அவங்கள வந்து அவங்க சமுதாயத்தையாவது மேலே தூக்குறாங்களே, அதனால வந்து அவங்க பெரியாரு. அதாவது ராமசாமி வந்து எங்கேயே இருந்து வந்து கர்நாடகாவில இருந்து வந்து இங்கே பெரியார் ஆகும்போது என் மண்ணில் பிறந்த திருமாவளவனும் ராமதாசும் வந்து பெரியார் ஆகக்கூடாதா? அது உங்களுக்கு எங்கே வலிக்குது? நாம் தமிழர் 26 சறுக்குமா சாதிக்குமா? அதில் வந்து சாதிக்குன்னு சொல்றதுக்கு எங்கள் சைடில் 3 பேர் போகிறாங்க, சறுக்குன்னு சொல்றதுக்கு அவங்க சைடில் 3 பேர் வராங்க. அதில் வந்து முஸ்தபா முதல்ல வந்தவொடனே முஸ்தபா வந்தார். ஆடு மாடு கோழிக்கெல்லாம் ஓட்டு போட்டால் தான் சீமான் வர முடியும். அந்த முஸ்தபா ஒரு கேள்வி கேட்குறேன், பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்குன்னு சொல்லிட்டு உங்களோட கட்சி கொள்கையாக இருக்குதுன்னு சொல்கிறீங்க. அந்த பிறப்புக்கு எல்லா உயிர்களில் வந்து ஆடு மாடு கோழி வராதா?
கேள்வி புரியுதான்னு தெரியல. அந்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொன்னீங்க இல்லையா, அதில் ஆடு மாடு கோழி இல்லை மற்ற உயிருங்களா உயிரில் வராதா? மனுஷன் மட்டும்தான் உயிரா? அப்போ நீ என்ன வச்சிருக்கனாக்கா பிறப்போக்கும் எல்லா மனிதருக்கும் வச்சிருக்கணும். நான் அந்த திருக்குறளை அப்படியே மாற்றி பிறப்போக்கும் எல்லா மனிதருக்கும் இப்படி வச்சிருந்தாக்கா நீ வந்து பேசியிருக்க தேவையில்லை, நீ வந்து என்ன உன் இஷ்டத்துக்கு பேசலாம். ஒரு விவாதத்தில் வரனாக்கா அவங்க இதை செய்தாங்க, நாங்கள் இதை செய்வோம், இதுதான் அரசியல். ஃபர்ஸ்ட் தான் என்ன செய்ய, Dmk காரனுங்க என்ன செய்தானுங்க, ஒரு பொம்பளை வச்சு ட்ரோல் பண்ணானுங்க. விஜயலட்சுமி விஜயலட்சுமி விஜய் அவனுங்க தூங்கிட்டானுங்க. இப்போ விஜயலட்சுமி கான்செப்ட் அவனுங்க முடிச்சிட்டானுங்க. இப்போ வந்து டிவிகே டிவிகே டிவிகேன்னு வந்தவனுங்க நீங்கள் எடுத்திருக்கீங்க அந்த சப்ஜெக்ட், நீங்கள் எடுத்து அரசியல் பேசுங்கடா. அந்த காணொலியே வந்து அண்ணன் தம்பி போட்டிருப்பாவுல கார்த்திகை, அரசியல் பேசுங்க, அவதூறு பேசாதீங்க. அவதூறுன்றது அது வந்து இப்போ நான் பேசுறேன், இந்த காணொலி பார்க்குறேன் வந்து ஒரு கமெண்ட் போடுவான், நான் பேசுறது தப்பு. நீங்க அரசியல் பேச சொன்னாக்கா அசிங்கத்தை பேசுறீங்க. அசிங்கத்தை பேசி பேசி வந்து நீங்க வந்து அரசியல் இல்லாத, அதாவது டிவிக்கே வந்தது அரசியல் இல்லாத போயிடுச்சு. அதை எடுத்தா அடிப்பேன் உதைப்பேன், நான் ஒரு கமெண்ட் போட்டா என்ன ஒரு தம்பி அசிங்கம் தான் போறான். இப்படி உங்களுக்கு அதை வந்து அசிங்கத்தை வந்து உங்க கட்சிக்கே ஒப்படைச்ச போல ஆயிடுச்சு. நான் வேற அதிகபட்சம் வேற எந்த கட்சியிலையும் அந்த அதை போல பார்க்கல நான். உங்க கட்சியில் ரொம்ப மோசமா பேசுறீங்க. அந்த பேச்சை வந்து நிறுத்திங்க. அதாவது நீங்க இப்ப அரசியல் பேசுங்க, அரசியல் பேச வேணாம்னு சொல்லல, அரசியல் பழகுங்க ஃபர்ஸ்ட். அரசியல் பழகுனா தான் அரசியல் பேச முடியும். நம்ம என்ன பேசுறோம் அடுத்தவங்க, அதாவது நம்ம பேசுறதுல அடுத்தவங்களுக்கு காயப்படுமா தெளிவா வந்து இதை வந்து யோசிக்கணும். நம்ம அடுத்தவங்களை காயப்படுத்தக்கூடாது ஃபர்ஸ்ட். ஒருத்தர் வந்து ஒரு தப்பானது சொல்றாங்கனாக்கா அதை ஆனா அது தப்புனா அதை எடுத்து சொல்லு. அதாவது உங்களுக்கும் வந்து அறிவு இருக்குது, நீங்க படிச்ச பசங்க தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒருத்தர் தப்பா, இப்போ நான் கூட தப்பா பேசுறேனாக்கா என்னை வந்து அந்த அன்பாலேயே, ஆனா நீங்க அந்த ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க அது தப்பா இருந்தது, நான் நீங்க பேசுனது கொஞ்சம் அதுவா இருந்தது, அதை மாத்தி நீ என்ன பேசுறேன்னு சொல்லிட்டு நான் வந்து நான் சரி இந்த தப்பு பண்ணியிருக்கேன் நான் நானும் மாத்திக்குவேன். அது அரசியல் வந்து அதுதான் அரசியல். நான் அந்த பேசணும்னு என்ன செய்யற, நீ வந்து அசிங்க அசிங்கமா பேசுறீங்க, என்ன அரசியல் அது? அது அரசியல் இல்லை, அது ரொம்ப அநாகரிகமா பேச்சு இதெல்லாம். என்ன இனிமேல் பட்டாச்சு டிவிகள் பிள்ளைங்க, அது என் தம்பிங்க தான், வேற யாருமே இல்லை. நேற்று வந்து என் கூட இருந்தானுங்க, இன்னைக்கு வந்து அடுத்த இதோட போயிருக்கானுங்க. நீங்க போங்க, தப்பு இல்லை, ஆனா தெளிவா இருங்க. சீமான் பேசுறது என்ன, விஜய் பேசுறது என்ன, ஸ்டாலின் பேசுறது என்ன, இன்னும் இருக்கிற தலைவர்கள்லாம் எடப்பாடி பேசுறது என்ன, இப்போ திருமாவளவன் பேசுறது என்ன, நீங்க வந்து ஒவ்வொரு தலைவரோட பேசுறதை எடுத்து பார்த்தீங்கன்னாவே நீங்க புரிஞ்சுக்குவீங்க. இது இதில் யார் பேசுறது கரெக்டு, இந்த இது இது போல பேசுனாக்கா இவங்க பேசுறது நடைமுறை வந்ததுன்னா எப்படி இருக்கும், என்ன நடைமுறைக்கு வந்தா எப்படி இருக்கும். இப்போ வந்து அண்ணா வந்து என்ன சொல்றாரு, ஆடு மாடு மேய்க்கிறதுலாம் அந்த கவர்மெண்ட் வேலையாக்கி கொடுத்துருவேன் நான், அது சாத்தியம் இல்லையா? சாத்தியமா சாத்தியம் இல்லையா? விவசாயம் பண்ணுறது கவர்மெண்டாக சாத்தியப்படாதா? ஏன் நான் விவசாயம் பண்ணுறவங்களாம் கவர்மெண்ட்ல செய்யக்கூடாதா? சரி, விவசாயம் பண்ணுறது கவர்மெண்ட் செய்யக்கூடாது. விவசாய கல்லூரி எதுக்கு இருக்கு? விவசாயத்தை பற்றி எதுக்கு படிக்கிறீங்க? விவசாயத்தை பற்றி படிச்சுட்டு என்ன செய்யறதுக்காக விவசாயம் படிக்கிறீங்க?
படிச்சுட்டு வந்துட்டாக்கா வேற என்ன வேலை செய்ய முடியும்? வேலை செய்யறதுக்காக படிக்கிறீங்களா? என்ன அது ஆடு மாடு டாக்டர்லாம் இல்லையா? டாக்டர் எதுக்கு இப்போ டாக்டருக்கு படிக்கிறீங்க? வெட்டினரி டாக்டர்னு சொல்கிறீங்க, அவங்க ஏன் படிக்கிறீங்க? அவங்களும் படிக்காமல் சும்மா அதாவது வந்து அதை பற்றி படிக்கவே கூடாது. அது வந்து ஒரு பொருட்டு இல்லைன்னு சொல்லும்போது, ஆடு மாடு ஒரு பொருட்டு இல்லை, விவசாயம் ஒரு பொருட்டு இல்லைன்னு சொல்லும்போது, மீன் பிடிக்கிறது ஒரு பொருட்டு இல்லைன்னு சொல்லும்போது அதை பற்றிலாம் படிக்கக்கூடாது. மீன் பிடிக்கிறதுக்கு படிக்கிறதுக்கு வந்து ஒரு காலேஜ் இருக்குது. என்ன விவசாயத்துக்கு பார்க்கறதுக்கு அதுக்கு காலேஜ் இருக்குது, ஆடு மாடுக்கு அதுக்கு காலேஜ் இருக்குது. இதெல்லாம் எதுக்கு கட்டினீங்க? தேவையில்லாத தொழில் தானே. இதுக்கெல்லாம் எதுக்கு காலேஜ் கட்டி இதுக்கெல்லாம் எதுக்கு படிக்கணும்? பண விரயம் தானே. இப்போ நீங்கள் படிச்சுட்டு இது செய்ய போகிறது இல்லைன்னு சொல்கிறீங்க. படிச்சுட்டாக்கா வந்து நாங்கள் வந்து விவசாயம் பார்க்க மாட்டோம் சொல்கிறீங்க. அது விவசாய கல்லூரியில் போய் எதுக்கு படிக்கிறீங்க? அது படிக்காமலே வேற படிச்சுட்டு விவசாயத்தை அப்படியே விட்டுற வேண்டியது தான். இப்போ எங்களோட இதுவாட முடிச்சுக்கிறோம் நாங்கள். நீங்கள் யாரும் படிச்சுட்டு எல்லாம் பெரிய பெரிய வேலைக்கு போயிடுங்க, ஆனால் சோறு இல்லை செத்துருங்க. என்ன விவசாயம் பார்க்க தேவையில்லை, நீங்கள் சோறு இல்லை செத்துருங்க. ஏன்னா விவசாயம் பார்த்தா மட்டும் தான் அங்கே வந்து நெல் வரும், கரும்பு வரும், வாழை வரும், என்ன பலா வரும், மா வரும், எல்லாம் வரும். அந்த விவசாயம் போயிடுச்சுனாக்கா அது எப்படி உங்க அக்கனையாக வந்து கறி சாப்பிட்றதுக்கு தோணுது. மாம்பழம் சீசனும் மாம்பழம் அப்பா ருசியாக இருக்குதான்னு சொல்கிறீங்க. அரிசி அப்பா இப்போ சிவாஜி பிராண்டா வேணும். எப்படி சிவாஜி பிராண்டா எங்கே போயிட்டு எடுத்துன்னு வருவீங்க அரிசியை? சொல்லு. ஆந்திராக்காரன் விளைக்கிற பொருள் சாப்பிடலாம், ஆனால் தமிழ்நாட்டில் விளைச்சா தப்பாயிடும். பஞ்சாபில் விளைக்கிற பொருள் சாப்பிடலாம், ஆனால் தமிழ்நாட்டில் விளைச்சா தப்பாயிடும். விவசாயம் நம்ம முதுகெலும்பு முதுகெலும்பு, அதாவது வார்த்தையில சொன்னால் மட்டும் போதாது, அந்த விவசாயிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சரியா? விவசாயம் தான் நம்ம நாட்டோட முதுகெலும்பு, எல்லாமே உயிர் நாடியது.